நிலையம் ரணா சிறுவர் விளையாட்டு நிகழ்வு இரண்டாயிரத்தி பதினேழு.
بسم الله الرحمن الرحيم.
எங்களுடைய அதிதிகள் இந்த மைதானத்தில் M A M A M Adi இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை பல அதிதிகள், பெற்றோர்கள் அனைவரும் வந்து நிகழ்வுகளை கண்டுகளிப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ மாணவிகளுமான பெற்றோர்களை இந்த நிகழ்ச்சிகள் யாவற்றையும் சிறந்த முறையில் நெறிப்படுத்தி கையால் விடாமல் இந்த மனுஷனை சாப்பிட வேண்டும். சிறியவர்களை அங்கு அப்பால் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய அதிதிகள் இந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கையால் கையால் இந்த மனுஷர்களை
சின்ன சிறுசுகளுடன் உங்கள் வயிற்றில் வளர்ந்த குழந்தைகளுடன் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இப்போது உங்கள் மனங்களோ காதுகளோ எனது பேச்சை கேட்கக்கூடிய அந்த ஆசை ஆர்வம் இருக்காது. உங்கள் பிள்ளைகளை கவனிப்பதற்கும் அதற்கான கடமைகளை செய்வதற்கும் அதற்கான பரிசுகளை வாங்கி கொடுப்பதற்கும் அவதியுற்ற நிலையில் இருட்டுவதற்கு முன்னர் வீடு செல்ல வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கின்றீர்கள். இந்த இடத்தில் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு சில விடயங்களை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இது பேச்சுக்குரிய இடம் அல்ல. இருந்தாலும் நீங்கள் பிள்ளை வளர்க்கின்றவர்கள், கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையை உங்கள் வயிற்றில் சுமந்தவர்கள், மிகவும் கஷ்டப்பட்டு இந்த வீடுகளுக்குள் அடைந்து கிடந்து இந்த பிள்ளையை நீங்க பெற்றெடுத்திருக்கின்றீர்கள். நேற்றும் இன்றும் இருந்த இந்த இரண்டு நாட்கள் இந்த பொழுதுபோக்கு இடமான இந்த இடத்திற்கு வந்து, அதுவும் உங்கள் சொத்து செல்வங்களுடனான அந்த பிள்ளைகளுடன் வந்து சிறிது நேரம் இருந்து அதன் இன்பத்தில் நீங்கள் இன்பம் காணும் அந்த மனநிலையில் இங்கே தரிசித்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் கூற விளைவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். மறைந்த மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் கூறுவார், அடிக்கடி கூறுவார். அஷ்ரப் அவர்களின் மனைவி சோரியல் அஷ்ரப் அவர்கள் கூறுவார். மறைந்த மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் எங்கு சென்றாலும் எந்த விடயத்துக்கு சென்றாலும் அங்கே ஒரு விடயத்தை பின்பற்றும்படி கூறுவார். தாய்மார்களாக இருந்தாலும் வீடுகளுக்குள் இருந்தாலும் அல்லது ஒரு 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 பாடசாலையில் ஒரு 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 கல்லூரியில் இருந்தாலும் வகுப்பறையில் இருந்தாலும் ஒரு கடைக்கு செல்வதானாலும் ஒரு ஆட்டோவில் ஒரு பயணிப்பதானாலும் சில விடயங்களை தாங்கள் முன்கூட்டியே ஒத்திகை பார்த்துக் கொள்ளுங்கள். தூரங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. சுவர்கள் எழுந்து கொண்டு வருகின்றது. சுவர் எழுந்துள்ள இடத்தை ஒரு பீச்சில் யாரும் சுவர் எழுப்புவதில்லை. அது பீச் என்பது வறுமையாக கிடக்கும். அப்படி வறுமையாக கிடக்கின்ற இந்த இடத்தில் ஒரு அழகான ஒரு மைதானத்தை இருக்கின்றார்கள். அந்த மைதானம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் முதல் நிகழ்வாக நடைபெறுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது என்பது நல்லதொரு பெருமை. இன்று இந்த பிள்ளைகளை சரியாக பிள்ளைகள் கலந்து கொள்கின்ற அந்த முதல் விடயங்கள் அவர்கள் வகுப்பில் இருக்கின்றவர்கள் கூறுவார்கள், நீங்கள் வீட்டில் ஒத்திகை பார்க்க வேண்டும். உதாரணத்துக்கு இங்கே பன்ஸ் ஒன்றை நூலில் கட்டி தொங்க விட்டிருந்தார்கள். கை பிடிக்காமல் பன்ஸ் ஒன்றை சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். நீங்களும் வீட்டில் நேற்று முந்த நாள் உங்கள் கணவர்மார்களை ஒவ்வொரு பன்ஸ் வாங்கி தாருங்கள் என்று சொல்லி அதை ஒரு நூலில் கட்டிவிட்டு இந்த பிள்ளைக்கு பழக்கி இருந்தால் இன்று வெற்றிகரமாக முடிந்திருக்கும். இதுதான் அந்த திட்டமிடுதல், இதுதான் அந்த ஒத்திகை. அப்படியான நிகழ்வுகளை ஆசிரியர்களுடன் இன்னும் இன்றுதான் அவர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள். நர்சரி, நீங்கள் கல்லூரிக்கு செல்ல இருக்கின்றீர்கள். நாளைய விடயத்தை இன்றே முடித்து விடுங்கள் அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை. அப்படிப்பட்ட வீடுகள் சிறக்கும். நாங்கள் எங்கள் வேலைகளை பார்த்து டிவியில் செல்கின்ற அந்த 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 நாடகங்களை பார்த்து பிள்ளைகளை பிள்ளைகளை கவனித்துவிட்டு நாடகங்களை கவனித்து அப்படியான வீடுகள் நிறையவும் நிறைய வீடுகளும் தற்போது இந்த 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 பரீட்சையில் கூட வெற்றி கிட்டிய மாணவர்களின் தகப்பன்மார்கள் சொல்கின்ற விடயங்களை நீங்கள் பேஸ்புக்கில் பார்க்கிறீர்கள். அவர்கள் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டிருக்கின்றார்கள். நீங்கள் எவ்வளவு அர்ப்பணிப்பு அதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு மூலாதாரம். நீங்கள் அர்ப்பணிக்கின்ற அளவிற்கு, கஷ்டப்படுகின்ற அளவுக்கு, தியாகிக்கின்ற அளவுக்கு இந்த பிள்ளையில் இருந்த வெளிப்பாடுகள் வரும்.